Amazing!
நல்லா பச்சை பச்சைன்னு குளம். இதுதான் டேம் தெரியுமா? வீடூர் டேம் இருக்குதுல்ல, அதாவது ரெண்டு போகம் மூணு போகம் விளைச்சல் பண்ணுவாங்க. டேம் பாசனம் இருக்கு, தண்ணி பாசனம்.
டேய் அப்பா என்ன ஒரு செட்டப்ல வைக்கிறேன். நான் கேட்டு மாங்கணும்.
ஆஃப் பண்ணிட்டு பிடிச்சிங்கிற சாந்தி.
சுத்துறாரு பாரு, போய் எடு, எடுத்துட்டு.
ஆன் பண்ண வீடியோ ஆஃப் பண்ணிட்டு பிடிச்சிங்குது.
வண்டி அந்த நில்லு.
வண்டி சாவி ஆன் பண்ணி விட்டு போ.
ஆமா, வண்டி சாவி எடுத்து எல்லா வண்டியும் ஆன் பண்ணு.
கிளப்பி விட்றான். ஏய் கௌதம், நியூட்ரு பண்ணா பேட்ரி வந்துடும். கிளப்பி விடு, எல்லா வண்டியும் கிளப்பி விடு.
அப்புறம் கிட்டா
நியூட்ரு பண்ணா
அப்படி போக முடியாது, இப்படி எதிர்தான் சுத்த முடியும், வழி கிடையாது.
பார்த்து பார்த்து வா.
அவர் வண்டி கொஞ்சம் முன்னாடி தள்ளி விட்றா. அப்பா அது
என் வண்டி எங்க இருக்குது?
உன் வண்டி அதை விட்டுக்கிறான்.
அடிப்பா முன்ன போயிட்டு வா.
தாத்தா அங்கே ரெண்டு வண்டியை காமிச்சிட்டு வா.
அதான் ரெண்டு வண்டிக்கு போற, அப்படி காமிச்சுன்னு வா.
தாத்தா
அது காட்டு, அது போய்
வருவார் காட்டி
அந்த ரெண்டு வண்டி நம்மள் தான்.
அங்க போறாரு.
அந்த வண்டி சுத்துறாரு. இந்த அந்த லாஸ்ட்டு லாஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ரெண்டு நம்மள் தான்.
இதோ அந்த வண்டி, இந்த வண்டி.
என் வண்டி தள்ளிட்டு போறேப்பா. நானா விட்டேன் பேக்ல பேக்ல.
வச்சிரு வச்சிரு.
இதோ ஏத்துறாங்க, சிவப்பு ஏத்தாங்க டக்குன்னு.
சில்லறை காசு.
சில்லற.
சில்லறை காசு போடு.
தாத்தா, சில்லற காசு ஒரு 10,000 எடுத்து போட பட்டுன்னு. டைல்ஸுக்காரு, டைல்ஸுக்காரு, பொரியங்க.
ஏய், நான் உட்கார வை.
பொறிகள் பொறிகள்.
வேணுமா பாருண்ணா? இந்தாப்பா.
போதும் போதும் போதும்.
பாட்டில் எடுமோல்ல.
நீயும் பார்த்து.
ஏறி வந்து நின்னுறா.
ஒண்ணுதான் சுத்துறவங்க தான் எடுக்கணும்.
எனக்கு வேணாம்.
தாத்தா, உன்னை திண்டி வந்து கூட்டம்
அவன் பொண்ணு கடையெல்லாம் சுத்து.
பொண்ணுக்கு சுத்தி பொண்ணு தலையில ஓட.
எனக்கு உடையருக்கு தான் சுத்தணும். என்ன உடையறன்னா என்ன காரணம்?
இப்படி வந்து நில்லு.
ம், பாருங்க, தாத்தா தேங்காய் உடைக்க போறாரு.
உடைக்கிறது கிட்ட போகுது.
ஆ ஆனா